மருது சகோதரர்கள் 1800 1801 ஆண்டுகளில் நடந்த கிளர்ச்சியை வந்து இரண்டாவது பாளையக்காரர் போர் அப்படின்னு பிரிட்டிஷாரோட ஆவணங்களில் வந்து சொல்கிறாங்க. சிவகங்கையை சேர்ந்த மருது பாண்டியன், திண்டுக்கலோட கோபால நாயக்கர், மேலப்பரோட கேரளவர்மன், மைசூரோட கிருஷ்ணப்ப நாயக்கர் மற்றும் துண்டோஜி இவங்களோட கூட்டிணைவால் தான் இந்த புரட்சி வந்து நடந்திருக்கும். 1800 ஜூன் மாதம் கோவையில் வெடித்த இந்த கலகம் படிப்படியாக ராமநாதபுரம், மதுரைக்கும் பரவியிருக்கும். 1801 மே மாதம் வடக்கு பகுதிகள்லையும் வந்து கலகங்கள் வந்து தோன்றியிருக்கும். இதோட தலைவர் யாருன்னா மருது பாண்டியரும் மேலப்பன் இவங்களோட தலைமையில் தான் நடந்திருக்கும். முக்கிய தலைவர் வந்து ஊமைத்துரை. 1801 பிப்ரவரி மாதம் ஊமைத்துரையும் அவரோட சேர்ந்த 200 பேரும் வந்து சண்டை போட்டு பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை வந்து கைப்பற்றிடுவாங்க. கைப்பற்றின கோட்டையை பிரிட்டிஷார் வந்து மீண்டும் கைப்பற்றிடுவாங்க. 1801 நவம்பர் 16இல் ஊமைத்துரையும் செவத்தையா அவங்க ரெண்டு பேரோட தலைகள் வந்து துண்டிக்கப்பட்டிருப்பாங்க. 1799 மற்றும் 1800 1801 இதில் நடைபெற்ற பாளையக்காரர் கிளர்ச்சிகளை வந்து ஆங்கிலேயர்கள் ஒடுக்கியதன் மூலமாக குறுநில தலைவர்களை வந்து ஒழிச்சிருப்பாங்க. 1801 ஜூலை 31இல் கையெழுத்தான கர்நாடகா உடன்படிக்கையின்படி தமிழ்நாடு முழுவதையும் பிரிட்டிஷார் அவங்க கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துடுவாங்க.